துளசியுடன் சேர்த்து வைக்கப்படும் மற்ற இரண்டு செடிகள் முல்லை, மரிக்கோழுந்து, கருணை மருந்து, நாட்டு தகரை, அருகம்புல் போன்றவை வறுமை நீங்கி பணம் சேரும் என்று ஒரு நம்பிக்கையும் ஆன்மீகமும் நம்ம கலாச்சாரத்தில் உள்ளது. இதற்குப் பின்னால் ஒரு அறிவியல் உளவியல் விளக்கமும் இருக்கிறது. வீட்டு வாசலில் துளசி இருக்கேன்னா அதுவே ஒரு குருச்சேத்திரம். அதோட சேர்த்து இந்த இரண்டு செடிகள் இருந்தா வறுமை விலகி வீட்டுக்குள் சாந்தியும் செல்வமும் பெருகும். இது மூடநம்பிக்கையா இல்ல அறிவியல் நம்பிக்கையா? வாங்க பார்க்கலாம். ஒன்று துளசி பாவங்களை போக்கும் செடி. வீட்டுக்கு பூஜை சக்தியை கூட்டும், சுகபிரதம், நோய்களை தடுக்கும். துளசி யூஜனாலை வெளியிடுகிறது, இயற்கையான காற்று சுத்திகரிப்பான செயல்படுகிறது. தினமும் சூரியனுக்கு பின் பூஜை செய்ய வேண்டும். துளசி செடியை வீட்டின் வடகிழக்கு கோணத்தில் வையுங்கள். இரண்டு முல்லை தூய்மை, நறுமணம், மன அழுத்தம் குறைக்கும், பூஜை சக்தி அதிகரிக்கும். மல்லிகை செரோடோனினை அதிகரிக்கிறது, மனநிலையை மேம்படுத்துகிறது, பதட்டத்தை குறைக்கிறது. ஜென்ம நட்சத்திர பூஜைக்கு விருப்பமானது. வீட்டின் வடகிழக்கு பக்கத்தில் முல்லை அல்லது அருகம்புல் சிறு பாத்திரத்தில் அல்லது தொட்டியில் வைக்கலாம். மூன்று அருகம்புல் விநாயகர் பிரியமான பச்சை மூலிகை, வீட்டின் பாசிட்டிவ் எனர்ஜியை அதிகரிக்கும், பூமியை குளிர்ச்சி செய்யும், வெப்பத்தை கட்டுப்படுத்தும். பெர்முடா புல் அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு மற்றும் காற்றில் இருந்து நச்சுகளை உறிஞ்சுகிறது. விநாயகர் பூஜைக்கு முக்கியம். துளசியும் முல்லையும் அருகம்புலும் மூன்றுமே காற்றை சுத்தமாக்கும் சக்தி வாய்ந்த மூலிகைகள். வீட்டுக்கு நுழையும் பாக்டீரியா, வைரஸ், ஆவி, தொற்று நோய்களை தடுக்கும். அவை வெளியிடும் பைட்டான்சைடுகள், அத்தியாவசிய எண்ணெய்கள் நம்ம மூளை வேகமா வேலை செய்ய வைக்கும். பைட்டான்சைடுகள் என்பது தாவரங்களால், குறிப்பாக மரங்களால் வெளியிடப்படும் ஆவியாகும். பெரும்பாலும் அத்தியாவசிய எண்ணெய்கள் என்று விவரிக்கப்படும் இரசாயனங்கள். மனிதர்கள் இந்த பொருட்களை உள்ளிழுக்கும்போது செல்களின் செயல்பாட்டை அதிகரிக்க வழிவகுக்கும். இது நோயெதிர்ப்பு மண்டலத்தை அதிகரிக்கும். நம்ம மனசுக்கு எந்த இடத்தில் நிம்மதியும் தூய்மையும் இருக்குதோ அங்கதான் நம்ம பணம் பெருகுற சாத்தியம் அதிகம். இந்த மூன்று செடிகளும் உடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் பொருட்களை அகற்றும் வல்லமை கொண்டது. துளசியோட கூட இந்த இரண்டு செடிகள் வீட்டுக்குள் நேர்மறை அலைகளை ஏற்படுத்தும். மனம் அமைதியாகும், ஆரோக்கியம் பெருகும், நம்ம செயல் திறன் கூடும். அதனால்தான் பணம் பெருகும். இது மூடநம்பிக்கையில்லை. இது மூச்சு, மனசு, மூலிகை மூலமா வர்ற புது வாழ்க்கை.